Hi friends, welcome to Aswin land promoters. நம்ம இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, நாகர்கோயிலுக்கு அருகாமையில் தோவாளங்கிற ஊரில் அருமையான ஒரு புது வீடு பாருங்கள். புது வீடை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறது. வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, தோவாளையில் ஒரு ஃபேமஸான, அதாவது நல்ல ஃபேமஸான ஒரு ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் இந்த ஸ்கூல் இந்த இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நாலேகால் சென்டில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது வந்து இந்த வீட்டு இருக்க மனை வந்து நாலேகால் சென்ட், இந்த வீடு வந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட். பாருங்கள், வேலையெல்லாம் பக்காவாக சூப்பராக அம்சமாக செய்து விட்ருக்காங்க. பாருங்கள், அம்சமாக வேலையெல்லாம் முடிச்சு விட்ருக்காங்க. சூப்பர் வேலை. கீழே வந்து ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கபோர்டானாலும் சரி, மர வேலையானாலும் சரி, எல்லாம் சூப்பராக எல்லாம் ஃபுல் வேலை ஃபினிஷ் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த வீடு வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வீட்டுக்கு அப்ரூவல் வசதி உண்டு, அதாவது லோன் வசதி உண்டு. உங்கள் கையில் பத்து லட்ச ரூபா இருந்தால் போதும், பாக்கி ரூபா இவங்க வந்து லோன் போட்டு தானே இந்த வீட்டை வந்து ரெடி பண்ணி தந்துடுவாங்க உங்களுக்கு. பாருங்கள், வீடை பாருங்கள், அம்சமாக இருக்குது இந்த வீடு. பாருங்கள், முகம் பாத் வடக்கு முகம் பார்த்த வீடு, தெற்கையும் வாசல் உண்டு. அதாவது இந்த அழகான வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. சரியா, ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்குனாலும் பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர். நன்றி.